ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்குறேன். இந்த தூதுவளை செடி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாவே தோட்டத்து சைடெலாம் நிறைய இருக்கும். நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைக்கு பின்னாடி இந்த மாதிரி குத்துற மாதிரி இருக்கும், மொச மொசன்னு சொல்லிட்டு லைட்டாக முள் இருக்க மாதிரி இருக்கும். செடியில் பார்த்திங்கன்னா கொடி மாதிரி தான் போயிருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து ரோஜா பூ முள் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இந்த தூதுவளையை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி ஒத்த ஒத்த இலையை எடுத்து ஆஞ்சிக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். தூதுவளை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, ரொம்ப குட்டியாக வந்து அரை நெல்லிக்காய் அளவுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அது ரெண்டையுமே ஊற வச்சுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்பூனில் வந்து 4 ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் ஜீரகம். இந்த குட்டி ஸ்பூனில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நல்லா நைஸாக நுணுக்கிக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 15 பல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். தோல் உரிக்காமல் தான் நான் வந்து ரசத்துக்கு வந்து சேர்ப்பேன். இந்த தூதுவளை இலையும் பூண்டுமே இந்த மிளகு ஜீரகத்து கூட போட்டு பல்ஸ் மூடில் வச்சு கொஞ்சமாக சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக நுணுக்கக்கூடாது, லைட்டாக தட்டி எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நுணுக்கிட்டு வந்துடுறேன். இதையுமே ரெடி பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு, தூதுவளை இலை இது எல்லாமே போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 3 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே பொரிஞ்சு வந்துட்டோம். இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தூதுவளை, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே இந்த எண்ணெயிலே சேர்த்துடலாம். புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். புளியும் அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் சேர்த்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அது கூட உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நல்ல வாசனை அளவுக்கு நல்லா எண்ணெயில் கிண்டிட்டு அது கூடவே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வாசனை வரும். எண்ணெயில் வதக்கும் போதே தெரியும். இந்த ரசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளி தண்ணி அது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைனா கூட நம்ம திரும்பியும் சேர்த்துக்கலாம். கடைசியாக மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக தூதுவளை ரசம் ரெடி ஆயிரும். சளி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நல்லா சளிக்கு வந்து நல்லா கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. Subscribe பண்ணுங்கள் மறக்காமல்.